தெய்வீக இல்லறவாழ்வு எட்டாவது கருத்து. பெரும் பணம் இருந்தால் மட்டுமே திருமணம் நடக்கும். அதிகமாக சம்பாதித்தால் மட்டுமே திருமணம் நடக்கும். நகைகள் அதிகம் போட்டால்தான் திருமணம் நடக்கும் என திருமணத்தை பணத்தின் பெயரால் சிக்கல் ஆக்காதீர்கள். தேவையில்லாத திருமண தடையை ஏற்படுத்தாதீர்கள். பொதுவாக திருமணத்திற்குன்னு தயாராகிற மணமகன் அந்த பையனுக்கு மூன்று விதமான பிரச்சனைகள் இருக்கு. என்னென்ன பிரச்சனைனா, முதலாவதா கிராமப்புறத்தில் ஒரு பையன் வேலை பார்க்குறாருன்னா அவருக்கு வருமானம் மாத வருமானம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அதே நேரத்தில் சென்னை இது மாதிரி நகரத்தில் வேலை பார்க்குற பையனுடைய வருமானம் இருபதாயிரமா இருக்கும். வயசு ஒன்றா தான் இருக்கும், ஆனால் சம்பளத்தில் வித்தியாசம் இருக்கும். இந்த வித்தியாசத்தை நாம் கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா கிராம பகுதியில் ரெண்டு சென்ட் இடம் ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம். அப்புறம் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு அளவான ஒரு வீடு கட்டிக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக இருபது லட்சத்தில் இடத்தோட அவர் வீடு கட்டி முடிச்சிருவார். இதே இது சென்னை மாதிரி நகர்ப்புறத்தில் நீங்கள் அதே அளவுக்கு மதிப்புக்குன்னா அறுபது லட்ச ரூபா குறைஞ்சது வேணும். அதனால் இந்த கிராமப்புறம் நகரம் இந்த கம்பேரிசனில் கவனமாக இருங்க. ரெண்டாவதா ஆண் பெண் இணையாக சம்பாதித்தல். ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணும் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஆணும் ஒரே மாதிரியான இடத்துல வேலை பார்க்கும்போது ஒரே சம்பளம் தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் என்ன ஆயிடுதுன்னா, அந்த பெண் வீட்டுக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பொண்ணே இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், அப்போ இந்த பையனும் இருபது தானே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு அப்படி ஒரு கம்பேரிசன். ஆனால் வயசு மட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அது எப்படி முடியும்? அதை யோசிக்கணும் இல்லையா? மூணாவதா சென்னை மாதிரி நகரத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கிறதா வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் அதே இருபத்தி ரெண்டு வயசு பையன் இன்னொருத்தருக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஏதாவது ஒரு இடங்கள்ல சம்பளம் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற பையனையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதனால என்னன்னா, இந்த இருபதாயிரம் சம்பளக்காரங்க அப்போ நமக்கும் அதே மாதிரி சம்பளம் வேணுமேன்னு சொல்லி பயங்கரமாக போராடுவாங்க. இவங்க இப்படி போராடி போராடி நகரும்போது இந்த மாதிரி பையங்களுக்கும் முப்பது வயசு மேலே ஆயிடுது. அதனால அதிகமாக சம்பாதிச்சால் மட்டுமே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கட்டாயத்துக்குள்ள போறாங்க. மணமகள் வீடுகளில் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இருபது பவுனுக்கு அதுக்கேற்ற மாதிரி மணமகன் கிடைப்பாரு, ஐம்பது பவுனாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வரன் கிடைக்கும், நூறு பவுனாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளை கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நகைகள் சேர்க்குறாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசுக்கிட்ட நெருங்குறாங்க.
இதனால் அந்த பெண்ணுடைய மன வாழ்க்கையும் பாதிக்கப்படுது. பெண் விஷயத்தில் என்னன்னா, இந்த பெண் ஒரு நல்ல குணமுடையவளாக இருப்பாங்களா அப்படின்றத மட்டும் நீங்கள் சோதனை பாருங்கள். மற்றபடி எந்தவித பொண்ணோ பொருளோ எதுவுமே வேண்டாம். அப்போதான் நம்ம வீட்டு பையனுக்கும் ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பணம் வேணும், நகை சேர்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம கணக்கு போடும்போது இவங்களுடைய வயசும் தாண்டி போய்கிட்டு இருக்கிறேங்கிற கணக்கை எல்லாருமே மறந்துடுறாங்க. நமக்கு வந்து திருமண வாழ்விற்கு பணமோ நகையோ பெரிய முக்கியத்துவம் கிடையாது. அவங்களுடைய வயது தான் முக்கியம். அதனால பணத்தாலையும் நகையாலையும் தடைகளை ஏற்படுத்தாதீங்க. ஒரு அளவாக இருந்தால் போதும். எளிமையாக முன்னாடி உள்ள காலங்கள்லாம் பாருங்க, எளிமையாக க கல்யாணத்தை நடத்துவாங்க. அதே மாதிரி ஒரு எளிமையாகவே நடத்துங்க. இப்போ இந்த செய்தியை பாருங்க. கிட்டத்தட்ட முப்பது வயசான பெண்கள் இருபத்தி ஒம்போதாயிரம் பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்குதுன்னு சொல்லி பெங்களூரில் செய்தி போட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, எனக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி வரன் அமையலை அப்படின்றாங்க. இதே மாதிரி தான் பையனுக்கும். அதனால் இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ முப்பது வயசு பெண்களுக்கே தாண்டிட்டு அப்போ அந்த பையனுக்கு எத்தனை வயசாக இருந்தால் இவங்க கல்யாணத்தை பண்ண முடியும்? அவருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டோ முப்பத்தி மூணோ அந்த மாதிரி பையனும் காத்திருக்கணும். அந்த மாதிரி நம்ம எங்கே போய் தேட முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அதனால தான் என்னென்னா, பெண்ணிற்கு ஒரு பதினெட்டு இருபது வயசு வரும்போதே திருமணத்துக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசுலேயே திருமணத்தை செய்ய பாருங்க. பணமோ நகையோ அதுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இந்த பையன் வேலை செய்வாரா அப்படிங்கிறத மட்டும் கவனித்து நீங்கள் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு குறைவான சம்பளமாக இருக்கலாம், நாளைக்கு பெரிய அளவில் அவங்க சம்பாதிப்பாங்க. அதனால் அந்த மாப்பிள்ளை உழைக்கக்கூடியவரா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. பணத்திற்கோ நகைக்கோ முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் பின்னாடி நம்மளுடைய வீட்டு பையனோ இல்லை பொண்ணோ தனிமையில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிடும். தனிமை ரொம்ப கொடுமையானது. அதனால் பணம் நகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க.